ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு குறிப்பிடக்கூடிய பெயர்களிலே அல்ஜவாத் என்ற பெயரும் ஒன்றாகும். இந்த அல்ஜவாத் என்கிற பெயர் பல ஹதீஸ்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த ஹதீஸ்களினுடைய அறிவிப்பாளர் வரிசைகள் தொடர்பாக சிறு சிறு விமர்சனங்கள் இருந்தாலும் சலஃபு சாலிஹீன்கள் இந்த ஹதீஸ்களை ஆதாரமாக வைத்து அல்ஜவாத் என்கிற ஒரு பெயர் அல்லாஹுக்கு இருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸுல் குதிசியிலே திர்மிதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்கள் இடம்பெறக்கூடிய அந்த ஹதீஸுல் குதிசியிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தாலிக பி அன்னி ஜவாதுன் மாஜிதுன் அஃஅலு மா யுரீத். நான் ஜவாத் மாஜித் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தியிலே குறிப்பிடுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஜவாதுன் கரீம். நிச்சயமாக அல்லாஹ் ஜவாதாகவும் கரீமாகவும் இருக்கிறான். இஸ்தஹி மினல் அப்தில் முஸ்லிம் அன் யமுத்த யதைஹி இலைஹி சும்ம இக்பிதஹுமா மின் கப்லி அன் யஜ்அல ஃபீஹிமா மா சஅலஹு. ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்விடத்தில் கையை ஏந்தி விட்டால் அந்த அவன் கேட்டதை கொடுக்காமல் அவனுடைய கையை அவன் மடிப்பதை அல்லாஹ் விரும்பவில்லை, வெட்கப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸில் ஜவாத் என்கிற பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு செய்தியிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜவாதுன் யுஹிப்புல் ஜூத். நிச்சயமாக அல்லாஹ் ஜவாதாக இருக்கிறான், அவன் ஜூதை விரும்புகிறான். வ யுஹிப்பு மஆலி அல் அஹ்லாக் வ யக்ரஹு சஃபாசிஃபஹா. உயர்ந்த பண்புகளை அவன் விரும்புகிறான், தாழ்ந்த பண்புகளை அவன் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். இப்படியான பல்வேறு ஹதீஸ்களிலே ஜவாத் என்கிற பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஜவாத் என்று சொன்னால் மோத்தி, கிட்டத்தட்ட அல் மோத்தி என்பதனுடைய கருத்தை தரக்கூடிய ஒரு பெயராகவே அது காணப்படுகிறது. அதாவது சிறந்தவன், கொடை வள்ளல், தாராளமாக கொடுக்கக்கூடியவன் என்கிற அர்த்தங்கள் இதற்கு இருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொடை வள்ளல். அவன் தன்னுடைய அடியார்களில் அவன் நேசிக்கிறவர்களுக்கும் நேசிக்காதவர்களுக்கும் இந்த உலகத்திலிருந்து அவன் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஏனென்றால் அவன் கொடை வள்ளலாக இருக்கிறான். நாம் அந்த பண்பை கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த கொடைவள்ளலாக இந்த உலகத்திலே இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ஸனுன் நாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த நல்ல அழகிய மனிதராக இருந்தார்கள். வ அஜ்வதன் நாஸ், அதே போல் அவர்கள் மிக சிறந்த கொடை வள்ளலாகவும் இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே அல்லாஹ் அல் ஜவாத் என்பதை நாம் அறிகிற போது நம்மிடத்திலும் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு வர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அவனுடைய பெயர்களை சரியாக புரிந்து அதற்கு ஏற்ப நாமும் நடப்பதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.